ஹிருணிகா பிரேமச்சந்திர சார்பில் பிணை மனு தாக்கல், நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. கொழும்பு தாமரை கோபுர வளாகத்தில் ஏற்பட்ட குழப்ப நிலை. தனியார் ஜெட் கொள்வனவு செய்ய உள்ள பியூமி. பேருந்துகளில் இன்று முதல் விசேட சோதனை. பிணையின்றி கடன் வழங்கும் வங்கியொன்று நிறுவப்படும், அனுர உறுதி. சர்வதேச நாணய நிதியத்திடம் மாற்று யோசனை முன்வைக்கும் கட்சிக்கு இலவச விமான பயணச்சீட்டு. பெண்ணொருவர் கொலை, பல நாட்களுக்கு பின்னர் சிக்கிய கொலையாளி. ஆபத்தான நிலையில் இலங்கை தொடருந்து சேவைகள், 11 தொடருந்துகள் தடம் புரள்வு. இந்தியா செல்ல தயாராகும் சஜித் பிரேமதாச. பிணையின்றி கடன் வழங்கும் வங்கியொன்று நிறுவப்படும், அனுர உறுதி. தமது அரசாங்க ஆட்சியின் கீழ் பிணையின்றி கடன் வழங்கும் அபிவிருத்தி வங்கி ஒன்று நிறுவப்படும் என தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தகவல் வெளியிட்டுள்ளார். இளைஞர்கள் மத்தியில் முயற்சியாண்மையை ஊக்குவிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர் இதன்போது குறிப்பிட்டுள்ளார். இளைஞர்களுக்கு அடிப்படை மூலதனத்தை பெற்றுக்கொள்ள பிணையில்லாத கடன் வழங்கும் நோக்கில் புதிய வங்கி நிறுவப்பட உள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இதன் மூலம் இளைஞர் சமூகத்துக்கு புதிய வாய்ப்புகள் உருவாக்கி கொடுக்கப்படும் என அவர் இதன்போது தெரிவித்துள்ளார். கெக்கிராவை பகுதியில் நடைபெற்ற இளைஞர் மாநாடு ஒன்றில் அனுரகுமார திசாநாயக்க இந்த கருத்துக்களை வெளியிட்டுள்ளார். சர்வதேச நாணய நிதியத்திடம் மாற்று யோசனை முன்வைக்கும் கட்சிக்கு இலவச விமான பயணச்சீட்டு. சர்வதேச நாணய நிதியத்திடம் மாற்று யோசனை முன்வைக்கும் அரசியல் கட்சிக்கு இலவச விமான பயணச்சீட்டு வழங்க தயார் என ஜனாதிபதி அறிவித்திருக்கிறார். நாட்டை மீட்டெடுப்பதற்கு தற்பொழுது செல்லும் பாதையை விடவும் மாற்றுக் கொள்கைகள் இருந்தால் அவ்வாறான விடயங்களை சர்வதேச நாணய நிதியத்துடன் பேச்சுவார்த்தை நடத்த முடியும் என அவர் இதன்போது குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறு மாற்றுக் கொள்கைகளை முன்வைக்கும் அரசியல் கட்சிகளுக்கு விமான பயணச்சீட்டு மற்றும் தங்குமிட வசதிகள் அரசாங்கத்தின் செலவில் வழங்கப்படும் என அவர் இதன்போது தெரிவித்துள்ளார். அரசியல் கட்சிகள் முன்வைக்கும் மாற்று யோசனை திட்டங்கள் சிறந்தவை என்றால் அவற்றை நாடாளுமன்றில் சமர்ப்பித்து பேச்சுவார்த்தை நடத்துவோம் என ஜனாதிபதி கோரிக்கை விடுத்துள்ளார். தொடர்ந்தும் பழைய அரசியலில் ஈடுபட முடியாது எனவும் இப்பொழுது எடுக்கும் தீர்மானங்கள் எதிர்காலத்தில் பாதிக்கும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்தியா செல்ல தயாராகும் சஜித் பிரேமதாச. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னதாக இந்தியாவுக்கு விஜயம் செய்ய தயாராகி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார இதனை நேர்காணல் ஒன்றின் போது தெரிவித்திருக்கின்றனர். இதற்கான அழைப்பிதழ் கிடைத்துள்ளதாக தெரிவித்துள்ளவர் குறித்த பயணம் திட்டமிட்டு தீர்மானிக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தேர்தலுக்கு முன்னதாகவே இந்த விஜயம் இடம்பெறும் என வலியுறுத்திய பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார தேர்தலுக்கு பின்னர் செல்வதில் அர்த்தமில்லை எனவும் குறிப்பிட்டுள்ளார். எனினும் இந்த அழைப்புதல் யாரிடமிருந்து கிடைத்துள்ளது மற்றும் பயணத்தின் போது சஜித் எந்த முக்கியஸ்தர்களை சந்திக்க உள்ளார் என்ற தகவல்களை அவர் வெளிப்படுத்தவில்லை.
தனியார் ஜெட் விமானம் கொள்வனவு செய்ய உள்ள பியூமி. தனியார் ஜெட் ஒன்றை கொள்வனவு செய்ய திட்டமிட்டுள்ளதாக பிரபல மாடல் அழகி பியூமி ஹன்சமாலி தெரிவித்துள்ளார். சட்டவிரோத சொத்து குவிப்பு விசாரணை பிரிவில் முன்னிலையாகி அங்கிருந்து வெளியேறி சென்ற போது அவர் இந்த விடயத்தை ஊடகங்களிடம் குறிப்பிட்டுள்ளார். தம்மிடம் விசாரணை நடத்தப்படவில்லை எனவும் வேறு ஒரு நாளில் விசாரணை நடத்தப்படும் என கூறியதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அழகு சாதன பொருட்களை விற்பனை செய்து தாம் வருமானம் ஈட்டியதாகவும் வேறு எந்த ஒரு வியாபாரமும் தமக்கு கிடையாது எனவும் பியூமி தெரிவித்துள்ளார். இந்த விடயத்தை உறுதி செய்யக்கூடிய பற்றுச்சீட்டுகள் உள்ளிட்ட சுமார் 25,000 ஆவணங்களுடன் தாம் விசாரணைகளுக்கு முன்னிலையானதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். சட்டவிரோதமான முறையில் பாரிய அளவில் சொத்துக்களை குவித்துள்ளதாக பியூமி மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஹிருணிகா பிரேமச்சந்திர சார்பில் பிணை மனு தாக்கல், நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. கொழும்பு மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹிருணிகா பிரேமச்சந்திரவின் சார்பில் தாக்கல் செய்யப்பட்ட பிணை மனுவின் விசாரணை ஜூலை 4ஆம் தேதிக்கு கொழும்பு மேல் நீதிமன்றத்தால் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இளைஞர் ஒருவரை கடத்திச் சென்ற வழக்கில் 3 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்ட ஹிருணிகா பிரேமச்சந்திர கொழும்பு மேல் நீதிமன்றத்தால் விதிக்கப்பட்ட தண்டனையை சவால் செய்து மேன்முறையீடு செய்து நீதிமன்றத்தில் மேன்முறையீடு செய்திருக்கின்றனர். இந்த பிணை மனு கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி அமல் ரணராஜா முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது ஜூலை 4ஆம் தேதி நீதிமன்றத்தில் முன்னிலையாகுமாறு தலைமை சட்ட ஆலோசகருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. தெமட்டகொடையில் கடத்தப்பட்ட பின்னர் பாதிக்கப்பட்ட அமில பிரியங்கரவை அச்சுறுத்தல், தாக்குதல் உள்ளிட்ட 18 குற்றச்சாட்டுகளில் ஹிருணிகா பிரேமச்சந்திர குற்றவாளியாக அடையாளம் காணப்பட்டுள்ளார். இந்த வழக்கில் ஹிருணிகா பிரேமச்சந்திர 9வது குற்றவாளி ஆவார். மேலும் நீதிமன்றம் ஒவ்வொரு குற்றச்சாட்டுக்கும் குற்றம் சாட்டப்பட்டவர் மீது 20,000 ரூபாய் அபராதம் விதித்திருக்கின்றது. ஆபத்தான நிலையில் இலங்கை தொடருந்து சேவைகள், 11 தொடருந்துகள் தடம் புரள்வு. கடந்த மாதத்தில் மலையகம் மற்றும் கடலோர தொடருந்து பாதைகளில் மொத்தம் 11 தொடருந்துகள் தடம் புரண்டுள்ளதாக தொடருந்து திணைக்களம் தகவல் வெளியிட்டிருக்கின்றது. தொடருந்து தண்டவாளங்கள், தொடருந்து என்ஜின்கள், பெட்டிகள் மற்றும் புவியியல் காரணங்களினால் ஏற்பட்ட பராமரிப்பு பிழைகள் காரணமாகவே தொடருந்துகள் தடம் புரண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. விசாரணைகளின்படி பெரும்பாலான தொடருந்துகள் என்ஜின்கள் மற்றும் பெட்டிகளில் உள்ள சக்கரங்களில் ஏற்பட்ட கோளாறு காரணமாக தடம் புரண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறிப்பாக மலையக பாதையில் தண்டவாளங்களின் மோசமான பராமரிப்பு காரணமாக சில தொடருந்துகள் தடம் புரண்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த பகுதியில் புவியியல் சூழ்நிலை காரணமாக பெரும்பாலான தொடருந்து பாதைகள் பழுது பார்க்க முடியாத நிலையில் காணப்படுகின்றது. மலையக பாதைக்கு ஒதுக்கப்பட்டுள்ள சில தொடருந்து பெட்டிகளும் இயந்திரங்களும் அங்கு இயங்குவதற்கு ஏற்றதாக இல்லை எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. மலையக தொடருந்து பாதையில் பொருத்தமற்ற தொடருந்து பெட்டிகள் மற்றும் இயந்திரங்களை பயன்படுத்தியமையினாலும் அண்மையில் தொடருந்துகள் தடம்புரண்டு விபத்துகள் ஏற்பட்டிருக்கின்றன. மேலும் தொடருந்து தண்டவாளத்துக்கு அருகிலுள்ள மண் தளர்வானது தடம் புரண்டதற்கு காரணம் என்று திணைக்களத்தின் அதிகாரி ஒருவர் தகவல் வெளியிட்டுள்ளார்.
பெண்ணொருவர் கொலை, பல நாட்களுக்கு பின்னர் சிக்கிய கொலையாளி. பியகம மல்வான பிரதேசத்தில் பெண்ணொருவரை கொலை செய்ததாக சந்தேகிக்கப்படும் நபரொருவர் கொஸ்கட போலீஸ் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். 32 வயதுடைய நபரொருவர் நேற்று போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். குறித்த பெண் சில நாட்களுக்கு முன்னர் பியகம மல்வான பிரதேசத்தில் வீடொன்றில் வைத்து கொலை செய்யப்பட்டுள்ளார். நவந்தகல பிரதேசத்தில் வசிக்கும் 32 வயதுடைய பெண்ணொருவரை இவ்வாறு படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றனர். சந்தேக நபர் தங்கியிருந்த வாடகை வீடொன்றினுள் அவரது முறையற்ற காதலி என கூறப்படும் குறித்த பெண் கொலை செய்யப்பட்டிருந்த நிலையில் போலீசாரால் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கொஸ்கொட மற்றும் பியகம போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கொழும்பு தாமரை கோபுர வளாகத்தில் ஏற்பட்ட குழப்ப நிலை. கொழும்பு தாமரை கோபுர வளாகத்தில் இடம்பெற்ற இசை நிகழ்ச்சியை பார்வையிடச் சென்ற போலீஸ் அதிகாரியை கடுமையாக தாக்கி காயப்படுத்திய ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். போலீஸ் உத்தியோகத்தரை தாக்கியதுடன் பொருட்களுக்கு சேதம் ஏற்படுத்திய குற்றச்சாட்டில் இலங்கை கடற்படையின் லெப்டினன்ட் கமாண்டர் ஒருவரை கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்திருக்கின்றனர். காயமடைந்த போலீஸ் கான்ஸ்டபிள் சிகிச்சைகளுக்காக கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் இலங்கை கடற்படை தலைமையகத்தில் கடமையாற்றுபவர் என போலீசார் தெரிவித்திருக்கின்றனர். தாமரை கோபுர வளாகத்தில் அருகிலுள்ள நகர போக்குவரத்து பிரிவில் கடமையாற்றும் போலீஸ் கான்ஸ்டபிள் குறித்த நபரை கைது செய்ய முயற்சி செய்தபோது அவரை கடற்படை உறுப்பினர் திட்டியதாகவும் மிக மோசமாக நடந்து கொண்டதாகவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். இந்த நிலையில் அருகில் பணியில் இருந்த மற்றொரு அதிகாரி சந்தேக நபரை பிடித்து விசாரணை நடத்தியதில் அவர் அளவுக்கு அதிகமாக மது அருந்தியது தெரியவந்திருக்கிறது. இதையடுத்து 37 வயதான சந்தேக நபர் மருதானை போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர்.